யாரோ மனதிலே.
டேய் வினோத், ஆய் முள்ளம்பன்றி தலையா, இப்ப கூட பாரேன், நீ தான் என்ன பிடிச்சிருக்க. ஆனா என்ன சொல்லுவ? நான் உன் மேல மேல வந்து விழுறேன்னு சொல்லுவேன்.
ஏய் ஸ்வேதா, அமைதியா உள்ள போ.
முடியாது மச்சான், முடியவே முடியாது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏய்
ஏய் பாத்து. ஏய் நீயே பார்க்க தானே செய்யற, பாரு எப்படி குடிச்சு தள்ளாடிட்டு இருக்கான்னு. ஏய் உள்ள போடி.
<laughs> தப்பு. ஆமா, நான் குடிச்சிருக்கேனா இல்ல நீங்க குடிச்சிருக்கீங்களா? நீங்க வளர்றீங்க.
ஏய் வர்ற கோபத்துக்கு அப்படியே அரைஞ்சிட போறேன். உள்ள வர போறியா இல்லையா?
வர மாட்டேனே, என்ன பண்ணுவ? ஸ்வேதா என்ன பண்ற? உள்ள போ, நீ தேவையில்லாம பிரச்சனையை அதிகப்படுத்திட்டு இருக்க. யாருமா அது? ஓ, என் அக்காவா? ஆனா அக்கா சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லவனி இவரு. இவர்கிட்ட போய் நீ பேசினதெல்லாம் நானும் கேட்டேன். உன் இடத்துல நான் இருந்திருந்தா இதெல்லாம் பண்ணுவனான்னு கூட தெரியல. ஆனா நீ கிரேட்கா. ஆனா இவர் இருக்காரே, மனசு மனுஷனு சும்மா மனுஷனை போட்டு கொன்னுக்கிட்டு இருக்காரு. டா கொஞ்சம் யோசிச்சு பாரு, பெரிய இவனாட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கியே, என்னை அசிங்கப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே, உனக்கு மட்டும்தான் அசிங்கமா? யோசிச்சு பாரேன். ஒரு ஊர் பஞ்சாயத்துல எனக்கு எடுக்க பார்த்தேன்னு சொல்லி நான் உன் மேல பழிய போட்டிருக்கேன். அப்ப கேவலம் எனக்கும் தானே? சொல்லுடா சொல்லு. ம் ஆனா நீ ஏதோ உனக்கு மட்டும்தான் அசிங்கங்கிற மாதிரி பெரிய இவனாட்டம் பேசிக்கிட்டே இருக்க. ஒரு பொண்ணு தன் மானத்தை பத்தி கூட கவலைப்படாம உன்கிட்ட உன்கிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சி பேசிட்டே இருப்பாளாம், நீ அசிங்கப்படுத்தி துரத்திட்டே இருப்பியான். ஒருவேளை அந்த பஞ்சாயத்துல நீ நான் தப்பே பண்ணல அப்படின்னு நீ சொல்லியிருந்தா என் நிலைமைய நினைச்சு பாரு. காலம் முழுக்க அந்த கேவலத்தோட தான் வாழ்ந்திருக்கணும். ஆனா அதை பத்திலாம் எதையுமே யோசிக்காம பயப்படாம நீ தான் வேணும்னு நினைச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு நீ நல்லா செய்யறடா. நான் ஒரு நாள் செஞ்ச தப்ப ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி என் மனசு மொத்தமாக ரணமாய் கிடக்கே, அது உனக்கு தெரியுமா? அது மட்டுமா உனக்கு ஒன்று தெரியுமா பெருசி? தெரியுமா மச்சான்? நான் கட்டின பொண்டாட்டி, நான் வீட்டில் இருக்கேன். நானும் அவரும் இருக்க வேண்டிய ரூம்ல மூணாவது ஆள் இருக்காங்க. எனக்கு எப்படி இருக்கும்?
ஏய் நீ கொஞ்சம் அதிகமாவே பேசிட்டு இருக்க, ஒழுங்கா வந்துரு.
கேளுங்க மச்சான், இந்த ஆள் கிடக்குறாரு. ஆளை பாருங்க, ஆளை மூஞ்ச பாரு, முள்ளமன்றி தலையா. எங்க ரூம்ல அவளோட ஃபோட்டோ இருக்கு. யார் ஃபோட்டோ? பெர்சியோட ஃபோட்டோ. என்னமோ அதையே வச்சுட்டு என் லைஃப் லாங் இவளையே நினச்சிட்டு வாழ்வனே தவிர உன் கூட வாழவே மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒரு நாள் செஞ்ச தப்புக்கு ஒவ்வொரு நாளும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். தப்பு தான், துரோகம்தான். ஆனால் என்ன பண்ணுறது? அதையும் தாண்டி என் மனசில் ஒரு விஷயம் இருக்கே, உண்மையான காதல். இவர் மேலே அது அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. அது ஏன் இவருக்கு புரிய மாட்டேங்குது? வேதா, அதெல்லாம் போக போக சரியாயிரும். கொஞ்ச நாள் பொறுமையாயிரு. இன்னும் எவ்வளோ நாள்க்கா? எவ்வளோ நாள்? ஆறே மாதம்.
ஏய் வாய மூடு.
ஆறே மாசம்தான்க்கா டிவோர்ஸ் கொடுத்து அனுப்ப போறாராம்.
டேய் என்னடா சொல்ற அவ? அவ ஏதோ லூசு மாதிரி உளறா மச்சான். ஏய் முதல் ரூமுக்கு வாடி.
ம், வரமாட்டேன். இப்படி முகத்தை உருன்னு வச்சுட்டு கூப்பிட்டா நான் வரவே மாட்டேன். ஒழுங்கா பாசமா ஸ்வேதா வாமான்னு கூப்பிடுங்க, வரேன்.
ஏய் தயவு செஞ்சு வாடி.
ம், இப்படிலாம் கூப்பிட்டா நான் வரமாட்டேன். ஒழுங்கா அன்பா என்னை வாமான்னு கூப்பிடுங்க, வரேன்.
சரி வாமா.
ம், இது கூட ஓகே தான். ஏன்னா இதுக்கு மேலே உங்ககிட்ட ரொமான்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கவும் முடியாது. நீலாம் மனுஷனா? சரி வா போகலாம். என்ன மச்சான் டிவோர்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க? ஒருவேளை
நீ என்ன நினைக்கிற பேசி? இதுக்கப்புறம் வினோத் அவளை ஏத்துக்கிட்டு வாழணும்னு ஆசைப்படுறியா? இல்லை டிவோர்ஸ் வாங்கிட்டு நீங்க ரெண்டு பேரும்?
என்ன மச்சான் இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க? நான் இப்படி திரும்ப எனக்கு அப்படிலாம் எந்த எண்ணமும் இல்லை.
ஒருவேளை அப்படி உனக்கு என்ன இருந்தாலும் அது தப்பு இல்லை. ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் உண்மையாவே லவ் பண்ணீங்க.
இல்லை மச்சான், எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போ அவர் ஸ்வேதா கூட நிம்மதியாக வாழ்ந்தா போதும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்படிலாம் பேசும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
சரி ஃபீல் பண்ணாதடா. அவ ஏதோ குடிச்சிட்டு வளரிட்டு இருக்கா, அப்படிலாம் எதுவும் இருக்காது. இருந்தாலும் சீக்கிரம் சரி பண்ணிடலாம். காலப்போக்கில் எல்லாமே மாறிடும். நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. சரி நீ ரூமுக்கு போ, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன்.
ம் சரி மச்சான்.
நான் வேர் வேறாய் அடவே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம் பெண்ணே.
ஏய் அறிவில்ல, இப்படியே பிடிச்சி இழுப்ப?
ஏங்க நான் எங்கே உங்களை பிடிச்சி இழுத்தேன்? நீங்கள் தான் என்னை பிடிச்சி இழுத்துட்டே இருக்கீங்க. மனசுலையும் சரி. அப்புறம்
ஏய் கொஞ்ச நேரம் தயவு செஞ்சு வாயை மூடிரு. நீ வெளியே வளர்ன வளருக்கே உன்னை அப்படியே
அப்படியே இழுத்து வச்சு உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சா கொடுத்துட்டா போச்சு. நான் ரெடியாக தான் இருக்கேன்.
சோ உன்னை திட்டுறது கூட வேஸ்ட்டு.
ஆமாம்மா வேஸ்ட்டு தான். அப்புறம் எதுக்காக திட்டுறீங்க? இனிமே என்னை திட்டாதீங்க, கொஞ்சுங்க. புஜு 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 ஜுஜுலிப்பா.
அரமெண்டல், எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்கு.
தூங்கணுமா? முடியவே முடியாது. இவ்வளோ நெருக்கமாக இருக்கும்போது இந்த சான்ஸை நான் விடுவேனா?
என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன்.
Good night.
ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதலா.
என்ன சித்தப்பா, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு போகலாம்ல?
<laughs> நாங்களும் அப்படி நினச்சிதாண்டா வந்தோம். ஆனா என்ன பண்றது, ஊர்ல ஏகப்பட்ட ஜோலி கிடக்கு. ஊர்ல இருந்து ஃபோனுக்கு மேல ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. இல்லைன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் கூட இருந்துட்டு போவோம்.
சரிங்க சித்தப்பா, அப்போது இன்னொரு தடவை வந்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் இருக்கிற மாதிரி வாங்க. ம் சரிடா. சரி, நீ மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடு. ஆ சரிங்க சித்தி.
என் கையில் தங்கம் மாப்பிள்ளை எங்க?
இன்னைக்கு காலேஜில் நியூ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஜாயின் பண்ணுறாங்க. அதான் தாத்தா அவர் காலையிலே கிளம்பி போயிட்டாரு.
ம் சரிம்மா. சரி தம்பி, நீங்க நேரத்தோட கிளம்புங்க. ம் சரிப்பா, நீங்களும் ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஊர் பக்கம் வாங்க. சரிப்பா, கண்டிப்பா வரேன். சரி வினோத், பொண்டாட்டியை ஒழுங்கா பார்த்துக்கோ. ம் சரிங்க சார்.
அட இன்னும் என்ன சாரு மோருன்ட்டு சும்மா சித்தப்பா சித்தின்னு கூப்பிடு.
ம் சரிங்க சித்தி.
அப்புறம் ஆதி, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணு. நல்லா யோசிச்சு நிதானமாக நடந்துக்கோ, சரியா?
சரிங்க சித்தி, புரியுது. சரி நீங்க கிளம்புங்க, டிரைவர் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சரியா, சரி போயிட்டு வரோம். என்னம்மா பெருசி, மூஞ்சில ஒரு சிரிப்பே காணோம். போங்கத்த, இவ்வளோ நாள் கழிச்சு எங்களெல்லாம் பார்க்க வந்திருக்கீங்க. கொஞ்ச நாள் எங்கள் கூட இருந்துட்டு போனால. என்னடா பண்ணுறது தங்கம், ஊரில் பல சோழி கிடக்கு. ஆடு மாடெல்லாம் வாங்கி விட்டுருக்கோம்ல, எல்லாத்தையும் நாங்கள் தானே பார்த்தாகணும். கீழே வேலையாளுக்கு இருந்தாலும் சரியாக பார்க்குறாங்களா நாங்கள் தானே கவனிச்சாகணும். சரி நாங்கள் கிளம்புறோம். இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக நாலு நாள் அஞ்சு நாள் இருந்துட்டு போகிற மாதிரி வரோம், சரியா? இருந்தாலும் இன்னும் ஒரு நாள் நீங்கள் இருந்துட்டு போகலாம்.
எப்படியும் உனக்கும் ஆதிக்கும் கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்கும். அப்போ வந்து ஒரு வாரத்துக்கு மேலேயே இருந்துட்டு போறோம், சரியா?
என்னது, மச்சானுக்கும் எனக்குமா?
அட என்னைக்கா இருந்தாலும் உங்க ரெண்டு பேத்துக்கும் தனித்தனியா மேரேஜ் நடக்க தானே செய்யும். அதை சொல்ல வந்தேன்.
ஓ சரி மாமா, சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ம் சரிடா, நீயும் உன்னை பார்த்துக்கோ, பார்த்து பத்திரமா இரு.
ம் சரிங்க மாமா. சரிங்க நீ அப்படியே நாங்களும் கிளம்புறோம். ஹே என்ன நீங்களும் அதுக்குள்ள இன்னைக்கு ஒரு நாள் இங்கேயே இருங்க.
இல்லை மேம், நான் இப்போ தான் ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், அது கிடச்சிருக்கு. ஸோ நான் இன்னைக்கு போயே ஆகணும். சிஸ்டம் எல்லாம் வீட்டில் இருக்குது. ஸோ அதான்.
ஓ அப்படியா, சரி ஓகே. நீ ஒர்க்குன்னு சொல்கிறனால விடுறேன். அடிக்கடி வந்து போக இருங்க ரெண்டு பேரும், சரியா? ம் சரிங்க நீ. சரி நாங்கள் கிளம்புறோம்.
மச்சான் நீ எங்க? வேற எங்கடா, காலேஜ் முடிஞ்சிருச்சு, இனி பொட்டிக்கு ஃபுல் டைம் பார்க்க வேண்டியதான். அங்கே தான் கிளம்பிட்டேன். சரிக்கா, அப்படியே நானும் கிளம்புறேன்.
மச்சான் மச்சான் இருங்க, இன்னைக்கு ஒரு நாள் நானும் வரேன்.
நீயுமா? எதுக்கு? உனக்கு தான் காலேஜ் இருக்கே.
காலேஜ் இருக்குதா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வர மச்சான், நாளையிலேருந்து போய்க்கிறேன். இன்னைக்கு அங்கே எப்படியும் பிரியாக்கா இருக்க மாட்டாங்க, அதனால உங்கள் கூட ஹெல்ப்புக்கு நானும் வரேன்.
ஓ அப்படியா? ஆமாம்ல, மறந்தே போயிட்டேன். அவங்க அருணோட ஆஃபீஸ்க்கு ஃபர்ஸ்ட் டே, அதனால சும்மா பார்க்க போயிருப்பாங்க. சரி வா, நம்ம போகலாம்.
இங்கே வெயிட் பண்ணுங்க, ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகே.
ஐயோ சும்மாவே நம்ம மேலே கோவப்படுவார். இதில் வேற நேற்று குடிச்சிட்டு பயங்கரமாக ஆடி இருக்கோம். என்ன நினைப்பாரோ தெரியல. காலையிலேருந்து ஒரு வார்த்தை கூட நம்மக்கிட்ட பேசலை. என்னவா இருக்கும்? இப்போ எப்படி இவர்கிட்ட ஸ்டார்ட் பண்ணுறது? ஏங்க ஏங்க
என்ன சொல்லு?
என் மேலே கோவமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஏதாவது கோவம் இருந்தால் என்ன திட்டிருங்க. மனசுலேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது இன்னும் அதிகமாகும்.
அதான் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, வாய் மூடிட்டு வரியா?
சாரிங்க, எனக்கு நேற்று பேசினதெல்லாம் பாதி தான் ஞாபகம் இருக்குது, பாதி ஞாபகத்தில் இல்லை. உங்களுக்கு என் மேலே ஏதாவது கோவம் இருந்தால் வருத்தம் இருந்தால் மன்னிச்சிருங்க. ஆமாம், நான் என்னெல்லாம் பேசினேன்? ஏங்க உங்களை தான்
டேய் முள்ளம்பன்றி தலையா, டண்டனக்கா டால்டா, என்னெல்லாம் பேசுன? எப்பப்பா ஒரு மினி கோவை சரளாவையே நேற்று பார்த்துட்டேன்பா.
இப்படி இல்லாமல் பேசினேன், சாரிங்க.
<laughs> சரி விடு.
ஆமாம், இப்போ சிரிச்சிங்களா?
அதெல்லாம் இல்லையே.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் சிரிச்சிங்க தானே? ஏங்க திரும்புங்க.
ஏய் வாய் மூடிட்டு வா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
லைட்டாக சிரிச்ச மாதிரி இருந்துச்சே, கேட்டால் இல்லைங்கிறாரு.
காதலா காதலா.
அடடே வாமா மருமகளே. அத்தை, நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் இல்லாமல் ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்களே. ஏய் போட்டனவே, இப்படிலாம் பேசக்கூடாது. <laughs> சாரி. ஓ சாரி புரிலாம் வேணாம். ஆமாம் வினோத் எங்க? அவர் பின்னாடி வந்துட்டு இருக்காரு அத்தை. ரெண்டு பேரும் சாப்பிட்டு கிளம்புனீங்களா இல்லை இனிமே தான் சாப்பிடணுமா? நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க, எனக்கு வயிறு கபகபான்னு பசிக்குது, ஏதாவது செஞ்சு கொடுங்க அத்தை. அங்கேயே சாப்பிட சொன்னாங்க, நாங்கள் தான் கிளம்பி வந்துட்டோம். ஓ அப்படியா? நீங்கள் நாளைக்கு தான் வருவீங்கன்னு நினச்சிட்டு எங்களுக்களவா செஞ்சுக்கிட்டேன், ஒன்றுமே செய்யலையே. சரி இரு, தேங்காய் சட்னி அரைச்சி தோசை ஊற்றிடுறேன், அது போதும்ல? ஐயோ அத்தை, அதெல்லாம் வேணாம். வேணாமா? இப்போ தானே பசிக்குதுன்னு சொன்னேன். இல்லத்த, தேங்காய் சட்னி வேண்டாம், நெஞ்சு கறிக்கும். தக்காளி சட்னி அரைங்களேன், அதுதான் அவருக்கும் பிடிக்கும். அதான். இருங்க இருங்க, ரெண்டே நிமிஷம் உள்ளே போய் ரெஃப்ரெஷ் ஆகி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நான் போய் சட்னி அரைச்சி தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வரேன். ம் சரிங்க அத்தை. என்ன மாமா ஆஃபீஸ் போகாம இன்னும் வீட்லேயே இருக்கீங்க?
கிளம்பிட்டேன்டா. இன்னைக்கு மருமக முகத்தில் முடிச்சிட்டல, போகிற காரியம் நல்லபடியாகவே நடக்கும். சரி போயிட்டு வரேன்.
ம் சரிங்க மாமா. அப்புறம் மச்சான், இனிமே பொட்டிக்கு உங்கள் கண்ட்ரோல். என்ன பண்ணலான் இருக்கீங்க?
புடவை ஏம்மா புடவை, அழகான புடவை, ரகரகமாக புடவைன்னு விற்க போகிறேன்.
அப்படி இது பண்ணிடாதீங்க, அப்புறம் வர கஸ்டமரும் தெரிச்சு ஓடிடுவாங்க.
சும்மா சும்மா ஃபன்னுக்கு. இதை பற்றிலாம் யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன்.
ம் அதெல்லாம் நீங்கள் நல்லாவே பார்த்துப்பீங்க, எனக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு நாள் தான்ப்பா உங்கள் கூட இருப்பேன், நாளையிலேருந்து காலேஜ்.
அட ஆமாம்ல, உனக்கு இன்னும் ஒன் இயர் இருக்குல்ல.
ம் என்ன பண்ணுறது, படிக்கிறதுக்கு வர வர கடுப்பாக இருக்கு மச்சான்.
அப்போ என் கூடயே பொட்டிக்கு பார்த்துக்கோ, எக்ஸாம் மட்டும் போய் அட்டன் பண்ணு.
ஐயோ வேணாம்ப்பா, நம்ம ரெகுலராக காலேஜ் போனாலே ஒன்றும் மண்டையில் ஏறாது.
இதில் நான் மட்டும் எக்ஸாமுக்கு மட்டும் போகணுன்னு வைங்க, அப்புறம் அரியர் தான்.
<laughs> அதுவும் கரெக்டு தான். சரி குட்டிமா, கஸ்டமர் வராங்கன்னு நினைக்கிறேன், நீ போய் பாரு.
வாங்க மேம், என்ன வேணும்? இன்னைக்கு என்ன ஆள் புதுசாக இருக்கீங்க? இங்கே வேற ஒரு பொண்ணு இருந்துச்சே, அவங்க கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க. சொல்லுங்க மேம், என்ன வேணும்? ஆல்ரெடி ஒரு சாரி டிசைன் பண்ணி கேட்டிருந்தேன், அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஓ அப்படிங்களா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் என்னென்னு கேட்டுட்டு சொல்கிறேன். ம் ஓகேம்மா. மச்சான், என் மொபைல் உள்ள இருக்கு, நான் கால் பண்ணி கேட்டுட்டு என்னென்னு பார்க்குறேன்.
ம் சரிடா. ஹே குட்டிமா பார்த்து.
ஊரை வெல்லும் தோகை நான் உன்னால் இன்று தோற்று போனேன். கண்ணால் யுத்தமே செய்தாய் நித்தமே.
ஓ, நின்றாய் இங்கு மின்னல் கீற்றாய், நித்தம் வாங்கும் மூச்சு காற்றாய், உன்னை சூழ்கிறேன் நான், உன்னை சூழ்கிறேன்.
குட்டிமா குட்டிமா
ம் மச்சான்.
கொஞ்சம் நேரம் நின்னா நல்லா இருக்கும்.
சாரி மச்சான், ஏதோ ஒரு ஞாபகத்தில் அப்படியே நின்றுட்டேன்.
ஏதோ ஒரு ஞாபகமா? ஏய் என்ன மச்சானை பார்த்து மயங்கிட்டியா என்ன?
ம் லைட்டா.
பாருடா, நிஜமாவா?
அட நீங்கள் வேற, ஆசை பாரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன்.
ஹே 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 நடிக்காத.
அட அப்படிலாம் இல்லை மச்சான், உங்கள் கண்ணை பார்த்து திடீர்னு அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு, அதான் யோசிக்காம நின்றுட்டேன். சரி, கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்கல்ல, முதல்ல அதை பார்ப்போம்.
ம் போய் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வா. ம் என் குட்டிமாக்கு லேசாக ஏதோ ஒன்று தோண ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பட் இவ்வளோ சீக்கிரம் மனசு மாற வாய்ப்பு இல்லையே. ஒரு வேளை இன்னைக்கு கொஞ்சம் நம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கமோ?
ஹலோ, தனியாக ரொம்ப நேரம் பெணாதாதீங்க, யாராவது லூசுன்னு நினச்சிக்க போகிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
<laughs> ம் அப்போ நம்ம மனசுல இருக்கிறதும் அவளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப யோசிக்காதீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஏதோ லேசாக என்னையும் மறந்து நின்றுட்டேன், அதுக்காக ஓவராக கற்பனை பண்ணாதீங்க என்ன?
நான் எதுவும் கற்பனை பண்ணலாமா? சரி, பிரியா சிஸ்டர்கிட்ட கேட்டியே இல்லையா?
ம் கேட்டுட்டேன். இன்னும் டூ டேஸ் ஆகுமா? இப்போ எப்படி கஸ்டமர்கிட்ட சொல்லி சமாளிக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
இப்படி சமாளிக்கிறேன்னு பாரு.
என்னப்பா ரெடி ஆயிடுச்சா இல்லையா? ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கீங்க.
சாரி மேடம், இன்னும் ரெடி ஆகிறதுக்கு டூ டேஸ் ஆகும். ப்ளீஸ் நீங்கள் ஒரு டூ டேஸ் கழிச்சு வந்து வாங்கிக்கோங்களேன்.
என்ன தம்பி விளையாடுறியா? சொல்லி ஒன் வீக் மேல ஆகுது, இந்த டேட்ல கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
Ma'am, your name please.
என்னோட பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போற?
மேடம் நீங்கள் சொல்லுங்க, அதில் ஒரு காரணம் இருக்கு.
என்னோட நேம் ஸ்வாதி.
வாவ், எவ்வளோ ஸ்வீட்டான நேம். உங்களை மாதிரியே உங்கள் நேமும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கு.
பார்த்து மச்சான், எறும்பு வந்து மொச்சிர போகுது. தம்பி, இந்த ஸ்வீட்டுக்காரன்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத. ஒன் வீக்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனா இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
மேடம் நீங்கள் கோவப்படும் போது எவ்வளோ அழகா இருக்கீங்க.
ஆனால் மேடம், இப்படி ரொம்ப கோவப்பட்டீங்கன்னா சீக்கிரமாக வயசான மாதிரி ஃபேஸ் காட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்கள் அழகு சீக்கிரமாகவே குறைஞ்சிரும். அதுக்காக தான் சொல்கிறேன். வாவ், என்ன ஒரு அழகு! இந்த சாரியில் நீங்கள் உண்மையாகவே த்ரிஷா மேம் மாதிரி இருக்கீங்க.
மச்சான், த்ரிஷா மேம் ஃபேன்ஸ் கேட்டா செருப்புலேயே அடிப்பாங்க. அப்புறம் வாங்க ரெடியாக இருந்துக்கோங்க. த்ரிஷா என் ஹஸ்பண்ட் கூட அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்போ கண்டிப்பாக இவ புருஷனுக்கு கண்ணு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். நான் தான் சொன்னேன்ல மேடம், உங்கள் ஹஸ்பண்ட் கூட இதையே தான் சொல்கிறாங்கன்னா அப்போ நீங்களே நினச்சிக்கோங்க எந்த அளவுக்கு அழகா இருக்கீங்கன்னு.
ஆமாம் தம்பி, நிறைய பேர் என்னை பற்றி இப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என் கூட செல்ஃபி எடுக்கணும்னு கூட கேட்டிருக்காங்க. நான் தான் அதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன்.
ஓ அப்படியா மேம்? உண்மையாகவே உங்கள் கூட செல்ஃபி எடுத்துக்கணும்னு எங்களுக்கும் ஆசையாக தான் இருக்கு.
அப்போ எடுக்க வேண்டியதானே மச்சான்?
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா மேடம்? உங்கள் கூட நான் செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். பட் நீங்கள் தான் எங்கள் மேலே கோவமா இருக்கீங்களே. இன்னும் டூ டேஸ் மட்டும் பொறுத்துக்கோங்க, காஸ்டியூம் ரெடி ஆயிரும்.
தம்பி அதெல்லாம் விடுங்க, அது கிடக்குது. அதை நான் எப்போனாலும் வாங்கிக்கிறேன். செல்ஃபி தானே, உங்கள் மேலே எனக்கு எந்த கோவம் இல்லை, வாங்கி எடுத்துக்கலாம்.
ஆ sure ma'am.
ஹே பாப்பா, சும்மா தான் நிற்கிறேன், எங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடு.
நேரம்டா நேரம், வேற என்ன பண்ணி தொலைறது? ம்
மச்சான், த்ரிஷா விஜய் சூப்பராக இருக்கீங்க. அப்படி போடு போடு போடு.
நீ மூடிட்டு செல்ஃபி மட்டும் எடு. எங்க ஃபோனு?
மச்சான் ஸ்மைல் ப்ளீஸ். சரிப்பா, இன்னும் டூ டேஸ் கழிச்சு நான் சாரி வாங்கிக்கிறேன். சரி நான் வரேன்.
ஓகே மேடம், அடிக்கடி வாங்க.
எதுக்கு செல்ஃபி எடுக்கவா மச்சான்?
லூசு, பர்ச்சேஸ் பண்ண சொன்னேன், பைத்தியம்.
மச்சான் சிரிப்பை அடக்கவே முடியல. த்ரிஷா, நீங்க இளைய தளபதி விஜய். அப்படி போடு போடு.
ஏய், இதெல்லாம் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிமா.
ரொம்ப நல்லா இருக்கு மச்சான்.
நீ இப்படி சிரிச்சுட்டே இருந்தா எனக்கு அதுவே போதும் குட்டிமா. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்ச இங்கு யார் தந்தாரோ, விடையில்ல ஒரு கேள்வி. யாரோ யாருக்குள் இங்கு யாரோ, யார் நெஞ்ச இங்கு யார் தந்தாரோ, விடையில்ல ஒரு கேள்வி.
வாங்க பிரியா.
ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ம் கோயிங் ஆன். ரெண்டு மூணு பேரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். அவங்க மூலமாக ஒர்க் போயிட்டுருக்கு.
ஓ அப்படியா, சரி ஓகே. ஆமாம், ஏங்க இத்தனை நாளாக நல்லா படிச்சுட்டு இருந்தோம், வெறும் ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு இருந்திருக்கீங்க?
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அமௌண்ட் வேணும்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் எங்ககிட்ட இருந்துச்சு. பத்தாததுக்கு தான் பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அது போக இவ்வளோ நாள் ஒர்க் பார்த்த சேலரி எல்லாமே சேர்த்து ஓரளவுக்கு இப்போ தான் ரெடியாக இருக்கு. நல்ல வேலை, அந்த ஆதி தம்பி ஒரு ஏற்பாடு பண்ணனால இது நல்லபடியாக அமைஞ்சிருக்கு.
ம் சரிங்க.
ஆமாம், என்னாச்சு பிரியா? இன்னைக்கு வந்ததுலேருந்து நீங்கள் சிரிக்கவே இல்லை. எப்போவுமே சிரிச்சுட்டே பேசும்போது ரொம்ப அழகா இருப்பீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு உண்மையை சொல்லட்டுமா பிரியா? இத்தனை நாள் நான் எங்கெங்கேயோ பணம் அரேஞ்ச் பண்ண பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எதுவுமே கிடைக்கல. இப்போ உங்கள் மூலமா எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைச்சிருக்கு. என்னோட பல நாள் ஏன் இப்போ நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஸோ இந்த கிரெடிட் மொத்தமும் உங்களுக்கு தான் போய் சேரும்.
அப்படிலாம் இல்லை அருண், இது உங்களோட உழைப்பு, உங்களோட முயற்சி. அதனால் நீங்கள் கிரெடிட் மொத்தத்தையும் எனக்கு கொடுத்துட முடியாது.
அது கரெக்டு தாங்க. ஆனால் பாருங்க, இத்தனை நாள் எங்கெங்கேயோ நான் தேடி அலைஞ்சிருக்கேன். அப்போல்லாம் கிடைக்காத விஷயம் உங்க மூலமா எனக்கு கிடைச்சிருக்குன்னா அப்போ நீங்க தானே என் லைஃப்ல லக்கி சாங்.
என் காதல் கதை சொல்ல நீயும் உன் சிரிப்பினில் மயங்கிட நானும். வேறென்ன வேறென்ன வேணும், நீ மட்டும் நீ மட்டும் போதும். உன்னோடு வாழும் காலங்கள் யாவும் எதிர்பார்த்து நான் இங்கு இருந்தேனடா. உன் கண்கள் வீசும் பார்வைகள் போதும், ஏழு ஜென்மம் நான் வாழ்வேனடா. எனக்குன்னு நீ வேணும், உனக்கு நீ நான் போதும். உயிர் துடிக்குது என் அன்பு இது எப்ப தீரும்? எனக்குன்னு நீ வேணும், உனக்கு நீ நான் போதும். உயிர் துடிக்குது என் அன்பு இது எப்ப தீரும்?
என்ன பிரியா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஏங்க, முத முறையாக இப்படி ஒரு வார்த்தையெல்லாம் நான் கேட்குறேன். மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது, ரொம்பவே எமோஷ்னலாகவும் இருக்குது.
அச்சச்சோ, உங்களை எமோஷனல் ஆக்கிறதுக்காக இப்படி பேசல, உண்மையை தான் சொன்னேன். நீங்க எப்பவுமே நீ என் லைஃபோட லக்கி சாங் தான்.
Thanks Arun, உங்களை மாதிரி ஒருத்தங்க என் லைஃப்பில் வந்ததுக்கு நான் உண்மையாகவே கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏங்க இதுக்கெல்லாம் எதுக்கு thanks? சரி, ஒரு கப் காஃபி குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம். எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். பொட்டிக் போக வேண்டியது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேங்கிறனால உங்களை பார்க்க வந்தேன். சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் கிளம்புறேன்.
ம் ஓகே. என்ன குட்டி, நியூ ஜாயினியா?
ம் ஆமாங்கண்ணா.
ஆமாங்கண்ணாவா? அடேங்கப்பா, எந்த ஊருங்கம்மா நீ?
அண்ணா, என்னங்க வேணும் உங்களுக்கு? இந்த காலேஜில் ரேகிங்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொன்னாங்களே.
சத்யா, ஏதோ வில்லேஜ்ல இருந்து கிளம்பி வந்திருக்க போல. ம் ஆமாடா, வில்லேஜா இருந்தாலும் நல்லா நாட்டுக்கட்ட மாதிரி நல்லா தான் இருக்கா.
அண்ணா பேசுங்கண்ணா, பொண்ணுங்களை அப்படி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புங்க.
ஏய் என்ன வந்த முத நாளே எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறியா?
அச்சச்சோ அண்ணா, அப்படி இல்லைங்கண்ணா. நான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேனுங்க.
சரி, சீனியர் இருக்கும், விஷ் பண்ணணும்னு தெரியாது?
விஷ் பண்ணணுங்களா? ஏனுங்கண்ணா, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளுங்களா? சரிங்கண்ணா, many more happy returns of the day.
என்னடா இவளை வச்சு நம்ம செய்யலான்னு பார்த்தா இவன் நம்மளை வச்சு செஞ்சிருவா போல. ஹே, ஒழுங்கா குட் மார்னிங் சொல்லிட்டு போ. அதுவும் நார்மலாலாம் சொல்லக்கூடாது. இந்த கிரவுண்ட் ஃபுல்லா ஒரு ரவுண்ட் சுத்திட்டு வந்து சொல்லு.
அண்ணா, நான் நடக்கிற நடைக்கு இது கிரவுண்டு ஃபுல்லாக சுற்றினானுங்கண்ணா குட் ஈவினிங்கே ஆயிரும். அப்புறம் நேரம் வந்து உங்களுக்கு குட் ஈவினிங் தான் சொல்லணும். அதுக்குள்ளேயும் காலேஜ் முடிஞ்சிரும். மொதல் நாளுங்கண்ணா கிளாஸுக்கு போயிட்டு அப்புறம் வந்து சொல்லட்டுங்களா?
மச்சான், எனக்கு என்னமோ வேணும்னே கலாய்க்கிற மாதிரி இருக்கு. ஏய், என்னடி திமிரா உன்ன?
அண்ணா என்னங்கண்ணா இது? உங்களை அண்ணன்னு கூப்பிட்றேன், நீங்கள் என்னடானா இப்படி என்கிட்ட நடந்துக்கிறீங்க?
ஏண்டி ஒரு சீனியர் ரெண்டு பேரும் நின்று உங்ககிட்ட ஒரு விஷ் கேட்டா நக்கலா பண்ணிக்கிட்டு இருக்க உன்ன?
அண்ணா ப்ளீஸுங்கண்ணா, நான் நக்கல் எதுவும் பண்ணலைங்க, உண்மையை தானுங்க சொன்னேன். ஏய் சத்யா,
என்னடி?
என்ன ஆதி சீனியர் காலேஜ் விட்டு போனதும் உனக்கு ரொம்ப குளிர் விட்டு போச்சு போல.
அதை நான் தாண்டி உன்கிட்ட கேட்கணும். ஆதி வேற போயிட்டான். இனி நீ எவங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன்னு நானும் பாத்துறேன்.
இங்க பாரு, உனக்கு பயந்துட்டு இருந்த காலம்லாம் மலையேறி போச்சு. எப்போ அவங்க ரெண்டு பேரும் உன் ஃபோனை வாங்கி உடச்சி தூக்கி போட்டாங்களோ அப்பவே மனசுக்குள்ள தைரியம் அதிகமாகவே வந்துருச்சு. அம்மா, எந்த கிளாஸ் நீ? கிளாஸ்க்கு போ. அக்கா ஃபர்ஸ்ட் இயர் இப்போ தான் ஜாயின் பண்ணிருக்கேன், ட்ரிபிள் இ. நேராக போய் லெஃப்ட் திரும்ப அங்கே ஒரு கிளாஸ் ரூம் இருக்கும், அதுதான். ம் தேங்க்ஸ்க்கா.
ஏய் என்னடி ஜூனியர்ஸை நான் ரேக்கிங் பண்ணா உனக்கு என்ன பிரச்சனை?
ஜூனியர்ஸ்னு இல்லை, எந்த பொண்ணுங்க கிட்ட நீ பிரச்சனை பண்ணாலும் இனி அதை கேட்க நான் வருவேன்.
ஓ, அப்போ உன்கிட்டயே பிரச்சனை பண்ணா யார் வரேன்னு நானும் பாக்குறேன்.
இங்கே பாரு சத்யா, அற வாங்கிட்டு போயிடாத.
மேடம், இனிமே நீங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு இந்த காலேஜ்ல ஆதியும் கிடையாது, இன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட் பேர்சியும் வரல. ஸோ மேடம் நல்லா மாட்டினீங்க.
ஏய், உனக்கெல்லாம் பயப்படுறாள் நான் இல்லை, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ.
என்னடி சொன்ன? முடிஞ்சதை பார்த்துக்கோவா? இப்ப பாருடி.
டேய் என்ன திமிரா? பிரின்சிபல் இங்கே தான் இருக்காரு தெரியும்ல?
மேடம், நீங்க மறந்துட்டீங்க, பிரின்சிபல் இப்போதைக்கு காலேஜ்ல இல்ல. ஹேண்ட் இந்த பக்கம் சிசிடிவி கேமராவும் இல்ல. ஸோ நீ வசமா மாட்டின. டேய் மச்சான், எதுக்குடா வம்பு, வாடா. ஏற்கனவே ஒரு தடவை பண்ணது பத்தாதா?